Konark Surya's மற்றும் தோயம் ஹைதராபாத்தோட போட்டி ஜம்முல இருந்தும் மௌலானா ஆசாத் ஸ்டேடியம்.
இங்க ஓபனர்ஸ் கொனார்க் சூர்யாஸ் ஒடிஷா. நான் ஷாட் பாருங்களேன், கான்ஃபிடன்ஸ் ஸ்டார்ட். மொத பால்ல தப்பிச்சாலும் அடுத்த பால்ல தப்பிக்க முடியல, அவுட் கொடுத்தாச்சு அம்பையர். ரொம்ப ராகம் பாடி ஒரு அப்பீலு சக்சஸ் கிடைச்சிருக்கு. பிபுல் சர்மா இப்பதான் சொன்ன செம போலர்னு வந்தோடனே விக்கெட் எடுத்துக்காரு பாருங்க.
ரிச்சர்ட் லெவி ஒன்னுக்கு காலி, த்ரீக்கு ஒன்னு. கடாசி இருக்காரு, டாப் எட்ஜ், ஆனா பவுண்டரி போயிருக்கா. மாண்டே பனேசார் ஃப்ரேம்லேயே வரல, அந்த அளவுக்கு ஸ்லோவா ஓடினாரு. பட் முதல் பவுண்டரி.
ஜெஸ்ஸி ரைடருக்கு முதல் முறையா பேட்ல பட்டிருக்கு, பவுண்டரி கிடைச்சிரும். ரொம்ப ஈஸி பால் கால்லே போட்டு கொடுத்தாரு நுவான் பிரதீப். சமாடி ஒரு கையை வச்சாரு, I think ஃபிங்கர்ஸ்ல பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். Mid on fielder bolt. இன்னொரு விக்கெட் கெவின் ஒப்ராயன் போன ஓவர்ல தப்பிச்சாரு, ஒரு கேட்சை விட்டாங்க, ஈஸி கேட்ச. ஆனா பிபுல் சர்மா இந்த தடவை நான் ஃபீல்டரை நம்ப போறதே கிடையாது, நானா ஸ்டம்ப்ல போட்டு எடுத்துக்கிறேன் அப்படின்னாரு.
பெரிய ஸ்கோர் அடிக்க முடியல. இன்ஃபேக்ட் அஞ்சு தான் அடிச்சிருக்காரு போது பந்துல. Twenty two for two.
Flighted ball பார்த்திருக்கேன், இது பயங்கரமா Boeing six three seven flighted ball கேப்ல அடிச்சிருக்காரு முனவீரா, பவுண்டரி.
Six three செவனா செவன் த்ரீ செவன்.
இங்க விக்கெட், மூணாவது விக்கெட். ஜாங்கித் வந்த முதல் ஓவர்ல மூணாவது பந்துல ஜெஸ்ஸி ரைடரோட விக்கெட்டை வீழ்த்திருக்காரு. Easy catch.
பதினோரு ரன்கள் அடித்து முப்பதுக்கு மூணு.
பெரிய ப்ரமோஷன். முதல் பந்தே விக்கெட், முதல் முதல் பந்தே விக்கெட். ஆனா வினய்குமார் வந்ததும் தெரியல, இப்ப போறதும் தெரியல. முதல் முறையாக ஒரு ப்ரமோஷன் கிடைச்சு வந்த வினய்குமாரோட விக்கெட் காலி.
வினய்குமார் கோல்டன் டக் முப்பதுக்கு நாலு.
நல்ல ஷவுட் மாண்டி பனேசார் கிட்ட. கிவன் கிவன் பிஷ்னாய் அந்த இடத்துல நம்ப முடியல அவர்னால. நல்லா டேர்ன் இருந்த மாதிரி தான் தெரிஞ்சது, sharp turn in fact.
Out ஆயிருக்கார் ராஜேஷ் பிஷ்னாய் ரெண்டு ரனுக்கு நாற்பத்தி மூணுக்கு அஞ்சு.
இது இறங்கி வந்து ஆட ட்ரை பண்ணியிருக்காரு அண்ட் கேப்லயும் அடிச்சிருக்காரு இர்ஃபான் பட்டான். கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஓவருக்கு அப்புறம் ஒரு பவுண்டரிங்க நம்ம பார்த்திருக்கோம். கேப்டன் இர்ஃபான் பட்டான் இங்க விக்கெட். என்னங்க சுக்லா, சிவகாந்த் சுக்லாஜி ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காரு, கேப்டனோட விக்கெட் எடுத்திருக்காரு. பாப்பா பாப்பா, அருமையான பவுலிங், அருமையான சுழல் பந்து ஆக்ஷன் இங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஜம்முல.
ஐம்பத்தி அஞ்சுக்கு ஆறு.
ஆனா நீங்க வந்து கேரளாக்காக ஆடி ஆடி இருந்தீங்க, அது அதுக்கு வருவோம். பட் இந்த மாதிரியான ஷாட் பலது நீங்க அன்னைக்கு அடிச்சிருப்பீங்க. தில்ஷான் இந்த வாட்டி அடிச்சிருக்காரு against the run of play. எதுவுமே சரியா போக மாட்டேங்குது தெரிஞ்ச உடனே பொங்கி எழும்பி வேற லெவல் ஷாட்.
ஆஹா போடு, என்ன ஷாட்டுப்பா. ஏய் எப்பா, இவர் வந்து கரெக்டாக ஒரு டெக்னிக் பண்ணுறாருங்க. பிச் ஆஃப் the delivery, அதான் திருப்பி திருப்பி பார்த்தோன்னா ஸ்டெப் அவுட் பண்ணி வரதுனால செம்ம ஷாட்டு விஷ்ணு. இது probably the shot of the day.
செம்ம ஷாட், கேப்ல போயிருக்கா? கேப்ல தான் போயிருக்கு. சூப்பரான ஷாட் இன்ஃபேக்ட். நல்ல தொடக்கம் இந்த ஓவருக்கு. அண்ட் சிங்கிள் எடுத்து ஒரு அற்புதமான ஒரு அரை சதம் அடிச்சிருக்காரு தில்ஷன் முனவீரா. அவரை சுத்தி நிறைய விக்கெட்ஸ் விழுந்துட்டே இருந்தது. பட் இவர் மட்டும் நல்ல ஸ்ட்ரைக் ரேட். இன்ஃபேக்ட் இந்த கண்டிஷன்ல டெஃபினெட்லி டீசென்ட் ஸ்ட்ரைக் ரேட் சொல்லுவேன். பட் தில்ஷன் முனவீரா நல்ல ஒரு ஐம்பது அடிச்சிருக்காருங்க.
கவர் ஆஃப் சைட்ல, ஆனா அதையெல்லாம் தாண்டி ஷார்ட் பால் நேரா ஃபீல்டர் கையில. பீட்டர் ட்ரெகோ போன மேட்சோட கேப்டன் இந்த மேட்ச்ல சூப்பரான கேட்சை எடுத்திருக்காரு. அண்ட் யூசுப் பட்டானோட த்ரெட்டை எலிமினேட் பண்ணிருக்காங்க ஹைதராபாத்.
ஏழுக்கு out, ninety two for seven. But இப்போதைக்கு லாஸ்ட் ஓவர் ஸ்டூவர்ட் பின்னி நேரா கையில் அடிச்சிருக்காரு. இந்த வாட்டியும் பீட்டர் ட்ரெகோ தான். இன்ஃபேக்ட் போன ஓவர்ல டீப் ஸ்கொயர் லெக்ல, இந்த ஓவர் ஸ்வீப்பர் கவர்ஸ்ல லைன்ல.
First ball Binny strikes Dilshan Munaweera ஐம்பத்தி ஒரு run, amazing knock, ninety four for eight Konark Suryas.
சரி ரெண்டுன்னு சொல்லியிருக்காரு, நான் அவுட்டுங்கிறேன். வைடு இல்ல, அவுட்டு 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 தாங்க நான் சொன்னேன்.
எல்லாம் எல்லாமே இல்ல வைடு வைடு வைடுன்னு பார்க்கலாமே.
எதுக்கு வைடு?
வைடு இல்ல, ஓ சூ யோமி கலக்கிட்டீங்க, சூப்பர், சரியான ப்ரெடிக்ஷன்.
வைடு இல்ல, விக்கெட்டு.
நூறுக்கு இந்த இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. ஸ்டுவர்ட் பின்னி அசத்தலான லாஸ்ட் ஓவர் போட்டிருக்காரு, ஒரு பவுண்டரி கூட கன்சீட் பண்ணாம. இந்த ஓவர்ல ரெண்டு விக்கெட், அவரோட பேர்ல ஒரு விக்கெட் பதிவாயிருக்கு. தில்ஷன் முனவீரா செட்டில்டு பேட்டோட விக்கெட்டை எடுத்திருக்காரு முதல் பால்ல. இந்த லெஜெண்ட்ஸ் லீக் கிரிக்கெட்ல செகண்ட் வின் பெற தோயம் ஹைதராபாத்துக்கு தேவை hundred and one runs from twenty overs. Chase coming up on the other side.
அண்ணே சாப்பிட்டீங்களாண்ணே?
இல்லை தம்பி,
ஏனே
வால்டன் வெறித்தனமான பேட்டிங்கை பார்த்துட்டு போகலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வால்டன் வெற்றிவேல்னு வருவாரு.
<laughs>
மிஸ்ஃபீல்ட், ஒரு run off the mark. Walton. Praveen Tambe impact sub நினைக்கிறேன். இல்ல இல்ல அவர் சாரி, அவர் பிளேயிங் லெவன்ல இருந்தாரு. அவுட் ஆக போறாரா? தாண்டிடுச்சு. அண்ட் எரியற தீயில எண்ணெய் ஊத்துற மாதிரி பவுண்டரியும் கிடைச்சிருக்கு. முதல் ஓவர் முடிஞ்சிருக்கு. ஏழுக்கு சைபர் ஹைதராபாத்.
சிக்ஸ் ஃபோரே இல்லை அப்படின்னு சொல்ல அந்த கட்டம் வந்தாச்சுன்னா வந்து என்ன ஷாட்டுங்க, எப்பா வேற லெவல் ஷாட்டு. ஓவர் முடிவில் ஃபோர்டீன் ஃபார் நோ லாஸ். அதிரடியான ஆட்டம். அவருக்குன்னு ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து உட்காந்து மேட்ச் பார்க்கலாம் நான் பார்த்துருக்கேன். பவுண்டரிப்பா, ஒர்க்கர் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. Twenty for no loss. வாங்கிக்க. பைசப்ஸை மடகுனா வால்டனு பந்து எங்கே போய், ஐயோ எதப்பா அது, நான் எங்கேயோ போச்சுன்னா சாக்கு இங்கே வந்துச்சு. முத்து அடிச்சது வேற, பந்து விழுந்தது வேறப்பா. பைசப் சரியா மடக்கலப்பா. எனவே முதல் விக்கெட் காலி. Twenty one for one.
Out. Munaweera இந்த ஓவர்ல மொத பால்ல, ஐ மீன் ரெண்டாவது பால்ல ஒரு விக்கெட், இப்ப கடைசி பால்லையும் ஒரு விக்கெட்.
ரெண்டாவது விக்கெட் எடுத்துறாங்க. ஒரு செம comeback. Twenty four for two.
அதுல அதுலயே அந்த பாட்டா விக்கெட்லேயே தேர்ட்டி ஃபோர் விக்கெட்ஸ் நீங்க எடுத்திருக்கீங்க. அண்ட் செகண்ட் பேஸ் கிரவுண்ட் அது அதுக்கு வருவோம். பட் இங்க ஒரு பவுண்டரி வந்திருக்கு against the run of play. Power play முடியறதுக்குள்ள ஒரு பவுண்டரி தேவை அப்படின்னு கேப்டனே களம் இறங்கி இருக்கார். ஆனா இங்க எந்த கன்ஃபியூஷனும் இல்ல. Gurkeerat Singh Mann என்ன ஷாட் இது, லாங் ஆஃபுக்கு மேல அடிச்சிருக்காரு. செமையா கனெக்ட் பண்ணாரு. Stand and deliver, six runs. இப்போதைக்கு தேவை பார்ட்னர்ஷிப். ஷான் மார்ஷ் விட்டு ஆனா நேரா ஃபீல்டர் கையில. தில்ஷான் முனவீரா மூணாவது விக்கெட்டையும் அவர் தான் எடுத்திருக்காரு. இது பெரிய விக்கெட் ஆஸ்திரேலியன் ஷான் மார்ஷ்.
நாற்பத்தி நாலுக்கு மூணு. ஷான் மார்ஷும் மூணுக்கு காலி. Forty three for three.
Nature தான் இந்த பிச்சில் நம்ம பார்க்குறது. பாரு, சுத்த சுத்தமா பவுன்ஸ் இல்ல. ஆனா எங்க காலு வச்சாலும் சரி, இது ரொம்ப கீழே வந்து போல்டு. ரிக்கி கிளார்க் அவரோட விக்கெட்டை இழக்கிறார். இப்பதான் வந்தாரு, வந்த வேகத்துல திரும்ப போக வேண்டிய கட்டாயம். பிரவீன் தாம்பே முதல் ஓவர்ல ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கார்.
ஒண்ணுக்கு காலி. நாற்பத்தி ஒன்பதுக்கு நாலு Toyam Hyderabad.
ஒரு வைடு ஸ்லிப் நம்ம பார்க்கிறோம். இன்சைட் அவுட் ஷாட் கவர்ஸ் திசையில அந்த கேப்பை நோக்கி அடிச்சிருக்காரு குர்கீராட். ரொம்ப முக்கியமான ரன்ஸ் இது. ஒரு பக்கம் இவரு சாலிடான நம்பிக்கை கொடுக்கிறாரு குர்கீராட்டோட பேட்ல இருந்தும்.
விக்கெட் முதல் பந்திலே எடுத்திருக்காரு பீட்டர் ட்ரெகோ காலி. செமையான ஸ்ட்ரைக். பந்து மாத்துங்கன்னு கேட்டதுக்கு ஒரு ரிசல்ட் இங்க கொடுத்திருக்காரு. அஞ்சாவது விக்கெட்டா விழுது ஹைதராபாத்துக்கு.
அஞ்சாவது விக்கெட் காலி, செவன்டி த்ரீ ஃபைவ்.
வெறும் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்ட்னா நதீம் நான் நேரா அடிச்சிருக்காரு ஷாட் குர்கீராட். ஒவ்வொரு முறையும் ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷனை நோக்கி போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பவுண்டரி அடிச்சு அதை ரிலீவ் பண்றது குர்கீராட்டோட வேலையா இருந்திருக்கு.
இறங்கி வந்திருக்காரு, நல்ல கனெக்ஷன், பிரம்மாண்டமான சிக்ஸ், சூப்பர் ஷாட். இப்படி இறங்கி வந்து அடிக்கலாம்னு ஆப்ஷன் இருக்கிறப்ப ரொம்ப நேரமா ஸ்வீப் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இது இன்னும் நல்ல ஷாட். ஜெயிக்க இப்ப பதினாறு ரன்கள் தேவை. கமான் குர்கீராத். விக்கெட்டா? தாம்பே கையில பட்டுச்சுன்னு சத்தியம் பண்றாரு. அவர் டிவி அம்பையர்கிட்ட கேட்பாரு, என்ன அம்பையர் போய் தர்ரம் பம் தர்ரம் பம் பாட்டுல வர பிரசாந்த் பாத்துறீங்களா அந்த பாட்டு? தர்ரம் பம்.
கேட்டிருக்கேன், பாக்குறேன். பட் இது கையில பட்டிருக்கு, அவுட்டு, காலி.
ஜாங்கித் ரெண்டு ரன்னு, எண்பத்தி ஆறுக்கு ஆறு. முனவீரா பவுண்டரி போயிருமா இல்ல தடுக்க முடியுமா அவரால? பவுண்டரியை தடுத்துட்டாரு. ஆனா மூணு ரன்கள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், பிப்புலும் புஷ் பண்ணார் குர்கீரத்தை. இதோட குர்கீரத் மானோட பிப்டி வந்திருக்கு. ஒரு கேப்டனா தன் டீமுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிருக்காரு. போலிங்லயும் சரி ஃபீல்டிங்லயும் நல்லா பண்ணாரு. யோமி நீங்க சொன்ன மாதிரியே வீசிருக்காரு. கேட்சா? கேட்ச் விட்டு பால் பவுண்டரிக்கு போயிருச்சு. ஃபோரா சிக்ஸா சொல்லுங்க T V umpire Billy Bowden. Catch இல்ல, ரொம்ப ரொம்ப கஷ்டமான opportunity. Six. Yusuf Pathan fielder முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணாரு, அவரை தாண்டி போயாச்சு. Yes, it's a sixer. Yes, come on, winning run. Kevin O'Brien அதை தடுக்க நினைச்சாரு. ஒரு ரன் தான், ஒரு ரன் தான், ஜெயிச்சாச்சு ஜெயிச்சாச்சு. Toyam Hyderabad back to back victories register பண்ணிருக்காங்க இந்த லெஜெண்ட்ஸ் லீக் கிரிக்கெட்ல. ஆரம்பத்துல ஒரு மேட்ச் ஜெயிக்கிறது எப்படின்னு அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்காம இருந்தாங்க. ஆனா இப்போ பேக் டு பேக் வின்ஸ், இது அவங்களுக்கு பெரிய பலத்தை சேர்க்கும். இன்னமும் ரேஸ்ல வச்சிருக்கு அவங்கள.
மேட்ச் சம்மரி, கோனார்க் சூர்யா ஒடிசா நூறு அடிச்சாங்க அவங்களோட இருபது ஓவரில். டோயம் ஹைதராபாத் பதினெட்டு ஓவரில் அடிச்சாங்க.